Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது என் செல்லமே. ஆம், வரும் முப்பதாம் தேதிக்குள் நிச்சயமாக நடந்துவிடும். கேள், பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமுடன் கேள். வாழ்க்கையில் வெற்றி பெற நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிக்கோள், கனவு என்பது மிக மிக அவசியமாகும். கனவை மட்டும் கண்டு கொண்டிருப்பது வெறும் கனவாகத்தான் இருக்கும். கனவோடு இணைந்து பயணம் செய்தால்தான் அது செயல் வடிவம் பெறும். ஆகவே வாழ்வில் நம் இலக்கை அடைவது எப்படி என்று யாரும் வந்து நமக்கு பாடம் எடுக்க மாட்டார்கள், கற்றுக் கொடுக்கவும் மாட்டார்கள். நாம் தான் நமக்கான குறிக்கோளை வகுத்து கொண்டு அதற்கான இலக்கை அடைய போராட வேண்டும் என் செல்லமே. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான குறிக்கோள்கள் இருக்கும். அதை அடைவதற்கான முயற்சியில்தான் பலரும் தோற்றுப் போகிறார்கள். இருந்தாலும் உனது குறிக்கோளை, முயற்சிகளை மட்டும் கைவிட வேண்டாம். அது உனக்கான நல்ல பலனை தரும். நீ கண்ட குறிக்கோள் கனவை அடைய எந்த நேரமும் சிந்தித்து கொண்டே இரு என்றுதான் நான் சொல்கிறேன். கனவில் இருந்துதான் சிந்தனை பிறக்கும். உனது சிந்தனை தான் பிறகு செயல் வடிவமாகும். ஆகவே உனது குறிக்கோள் கனவை படிப்படியாக நடைமுறைப்படுத்துவதால் தான் உனக்கான வெற்றிக்கு அறிகுறியும் பல வெற்றிகளை நீ குவிக்கும் நேரமும் வந்துவிடும். மற்றவர்களை வெற்றி பெறச் செய்து நாமும் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம் கனவு மெய்ப்பட வேண்டும். ஆகவே உனது வெற்றி முகவரி இன்னொருவருக்கு சொல்லாமல் இருக்க வேண்டுமானால் உனது கனவை இன்றே நனவாக்கும் முயற்சியை தொடங்கு. ஆகவே வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும். அதற்கு தகுதியுடைய அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களை நீக்கி எல்லாவற்றிலையும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் செல்லமே, என் விருப்பம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். சாயப்பா மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனதில் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறாமை அல்லது எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ, அந்த மனதில் நிச்சயமாக நான் குடியிருப்பேன். சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் திகைத்து விடக்கூடாது என் செல்லமே, திகைத்து விடக்கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை சாயப்பா தந்திருக்கிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சாயப்பா எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறு பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம். இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி உனக்காக அளிக்கப்படுகிறது. சாயப்பாவை எப்படி முழுமையானவரோ அப்படியே நீயும் முழுமையான தன்மை உடையவராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் நான் உன்னை அழைத்துச் செல்வேன் என்பதை உணர வேண்டும். ஆம் செல்லமே, இது சாயப்பா சொல்லும் நல்லதொரு அறிவுரை. நீ தவறவிடாமல் கேட்டுக்கோ. உன்னை தவிக்க விட்டு விட்டு நான் எங்கே போவேன்? உன் வழிகள் என்ன எப்படி என்று நான் உணராமல் இருப்பேனா? என் செல்லமே, சற்று யோசித்துப் பார். நீ வளர்ந்து என் பிள்ளையாக இருக்கலாம். ஆனால் தாயின் கருவறையின் அணைப்பில்தான் இன்றும் என்றும் இருக்கிறாய். அதையும் மீறி உணர்கிறாய் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை வாழ்வில் மேலோங்க உன் சுய சிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவம் வர வேண்டும். அதனால்தான் எட்டி நின்று இந்த சாயப்பா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வலியிலும் தத்தளித்த நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நின்றேன். இன்று நீச்சல் ஓரளவுக்கு தெரிந்துவிட்டது. இனிமேல் உன் அருகில் நான் இருந்தால் எல்லாவற்றுக்கும் என் சாயப்பா செய்வார் என்று இருந்து விடுவாய். நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்த என் பிள்ளையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்கள் உள்ளார்கள். அவர்கள் அப்படி இருப்பார் என்ற உத்தரவாதம் இல்லாத போது நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாய் உனக்கு உணர்த்துகிறேன். இது உன் நல்லதிற்காகத்தான். உன்னை உயிராய் நினைக்கும் உன் சாயப்பா எப்படி உன்னை விட்டுச் செல்வேன்? உன்னை விட்டு நான் எப்போதும் விலக மாட்டேன் என்றும் என் அரவணைப்பில் நிம்மதியான நோயற்ற வாழ்வு பெற்று சுபிட்சமாக வாழ்வாய். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் நாம் பாகின்ற நாம் போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்றுதான் அர்த்தம். பாதையில் வரும் தடங்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள் தான் உன்னை நகர்த்தி பார்க்கும். தோல்வி ஒன்றில் அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீசவோ அல்ல. இருந்த நிலையில் இருந்து இப்போதிருந்த நிலையில் இருந்து உச்சான உயரத்தை தொட என்றும் பழுத்த காயா காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய். நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உள்ள கீழே உன்னை நான் தூவுகிறேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிகள். ஆகவே அவை உனக்கு புதியது. அதனால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய. அதே போலத்தான் நீயும் இப்பொழுது இருக்கிறாய். நீ விழுந்திருக்க விழுந்திருந்திருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உயரப்போகிறாய். அதற்குத்தான் இந்த சர்க்கிள். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல. உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் உன்னை தூவி உள்ளேன். சிறிது கடினமான இந்த இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயம் என் செல்ல பிள்ளை நீ உயர்வாய். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்கிறாய்? நான் சொல்வது காலம் நேரம் பார்த்து சொல்கின்ற சொல்லல்ல. எந்த காலத்தில் நடக்கும் என்ற சொல் எதிர்காலத்தின் உன் காலம் என்று சொல்லப்படும் அளவிற்கு நடக்கும். அதற்கு மறைமுகமாக நான் சொல்லும் சொல் எதிர்காலம் கொஞ்சம் தூரம்தான், அதனால்தான் தாமதமாகிறது என்று நினைக்கிறாய். ஆனால் அது தாமதமில்லை என் செல்லமே, தாமதமில்லை. உன்னை நீ தயாராக்கி கொள்ளும் காலம்தான் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது. இதில் நீ நிச்சயம் ஜெயிப்பாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.